அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியுடைய பதினாறாவது பாடலை தான் நாம் பார்க்க போகிறோம். அபிராமி அந்தாதியில் இருக்கிற ஒவ்வொரு பாடலையும் நம்ம ஒவ்வொரு நாள் பார்த்துட்டு வரோம், ஒவ்வொரு விதமாக பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பாடல் பார்த்தீங்கன்னா பதினாறாவது பாடல். இந்த பதினாறாவது பாடல் பார்த்தீங்க அப்படின்னா முக்காலமும் உணரும் திறன் உண்டாக, அதாவது நமக்கு எல்லா விதமான காலமும் உணரும் திறன் நம்ம உண்டாகணும். அதாவது நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம் எல்லாத்தையும் உணரக்கூடிய திறன் நமக்கு உண்டாகணும் அப்படின்னா இந்த பதிகத்தை நாம பாடி அபிராமி அம்மையாரை வணங்கினோமானால் நமக்கு அந்த பெரும் பேற்று கிடைக்கும் அப்படின்றத தான் அபிராமி பட்டர் நமக்கு உணர்த்தியிருக்கிறார். அது என்ன ஸ்லோகம், அதற்குண்டான விளக்கம் என்ன அப்படின்றத நாம இப்போ இந்த வீடியோல தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம அந்த பாடலை பார்க்கலாம். கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே எண்ணில் ஒன்றும் இல்லா வெளியே வெளி முதல் பூதங்கள் ஆகி விரிந்த அம்மே அளியேன் அறிவிலர் விளக்க வானத்ததிசயமே. மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே எண்ணில் ஒன்றும் இல்லா வெளியே வெளிமுதல் பூதங்கள் ஆகி விரிந்த அம்மே அளியேன் அறிவிலர் விற்கல வானத்ததிசயமே அப்படின்னு நம்ம அபிராமி பட்டர் அவர்கள் முடிச்சிருக்கிறாரு. இதற்குண்டான விளக்கத்தை நாம் இப்போ பார்ப்போம். இப்போ அந்த பாடலுக்குண்டான விளக்கத்தை நாம் பார்க்கலாம். கிளி போன்றவளே தாயே, உன்னை நினைத்து வழிபடும் அடியார் மனத்தில் சுடர்விட்டு பிரகாசிக்கும் ஒளியே, அவ்வாறு ஒளிரும் நிலையாக இருப்பவளே, ஒன்றும் இல்லாத அண்டமாகவும் அவ்வண்டத்தின் ஐம்பெரும் பூதங்களாகவும் விரிந்து நின்ற தாயே, எளியவனாகிய என் சிற்றறிவுக்கு நீ எட்டுமாறு நின்றதும் அதிசயமாகும் அப்படின்னு அழகாக விளக்கத்தை கொடுத்திருக்காரு. பார்க்கலாம். மறுபடியும் ஒரு தடவை இந்த விளக்கத்தை பார்க்கலாம். கிளி போன்றவளே தாயே, உன்னை நினைத்து வழிபடும் அடியார் மனத்திலே சுடர்விட்டு பிரகாசிக்கும் ஒளியே, அவ்வாறு ஒளிரும் நிலையாக இருப்பவளே, என்றும் இல்லாத அண்டமாகவும் அவ்வண்டத்தில் நின்று ஐம்பெரும் பூதங்களாகவும் விரிந்து நின்ற தாயே, எளியவனாகிய என் சிற்றறிவுக்கு நீ எட்டுமாறு நின்றதும் அதிசயமாகும்
அப்படின்னு சொல்லி அந்த பாடலுக்குண்டான விளக்கத்தை அபிராமி பட்டர் அவர்கள் நமக்கு அருள் இருக்கிறார்.
இந்த பாடலை நாம தினமும் பாராயணம் சொன்னோம் அப்படின்னா முக்காலத்தையும் உணரும் திறன் நமக்கு கண்டிப்பாக அந்த அபிராமி அன்னை அவர்கள் அளிப்பார்கள் என்பதில் துளி அளவும் சந்தேகம் இல்லை. நேயர்களே, இந்த பாடலை நீங்கள் தொடர்ந்து பாராயணம் செய்து வாருங்கள். அபிராமி அந்த அபிராமி அன்னையின் அருளை பெற்று மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.